அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு இயல் அஞ்சில் பன்னெண்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் அஞ்சு படிமம் என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதி. அந்த இலக்கண பகுதியில் உங்களுக்கு கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் சிறு பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதனோடு இணைந்து கூடுதல் சிறு வினாக்களும் இந்த பதிவில் உங்களுக்கு பதிவு செய்யப்படும். கூடுதல் சிறுவினா: வினை படிமத்திற்கு ஏதேனும் ஒரு எடுத்துக்காட்டு தந்து விளக்குக. வினைப்படிமம் எடுத்துக்காட்டு: காலை இளம்வெயில் நன்றாக மேய தும்பறுத்து துள்ளி வரும் புதுவெயில். இதை எழுதிய ஆசிரியர் கல்யாண்ஜி. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, விளக்கம் ஒன்று, இணைத்து கட்டப்பட்ட தும்பியிலிருந்து அறுத்து கொண்டு கன்று துள்ளி குதித்தல் என்பது எல்லோரும் அறிந்த காட்சியாகும். இக்காட்சியை கொண்டு காலை இளம்வெயிலின் அழகை கன்றின் செயலோடு ஒப்பிட்டு இக்கவிதை வினைப்படிவமாக வெளிப்படுகிறது. அடுத்தது உரு, அதாவது நிறம் படிமத்திற்கு சான்று தந்து விளக்குக. சான்று: வெந்தாறு பொன்னின் அந் அந்தி பூப்ப. இது பொருள் தேடி வர பிரிந்த தலைவன் சொல்லி சென்ற காலம் வந்து தலைவன் வரவில்லை. காலம் வந்தது, அடுத்த பாயின்று தலைவன் வரவில்லை. நாலு, அந்நிலையில் மாலை வேளையில் தலைவி படும் துன்பம் துன்பத்தை தலைமகனுக்கு தோழி கூறுகிறாள். அதற்கு ஐந்து, உலைக்களத்தில் நன்றாக வெந்து பின் ஆறிக்கொண்டிருக்கும் பொன்னின் நிறம் போல் அந்தி வானம் விளங்கிய காட்சியை அகநானூற்று பாடல் உரு படிமங்களாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த வினா, மெய் படிமத்திற்கு சான்று தந்து விளக்குக. சான்று: யானை தன் வாய் நிறை கொண்ட வலி தேம்பு தடக்கை குன்று புகு பாம்பின் தோற்றம். விளக்கம்: மதம் கொண்ட யானையானது தன் வாய்க்குள் பெரிய துதிக்கையின் மூலம் உணவை வைக்கிறது. யானையின் வாய் மலைக்குகையின் வாயினைப் போல உள்ளதாகவும் உணவை எடுத்து செல்லும் துதிக்கை மலைக்குகையில் நுழையும் பாம்பினைப் போலவும் உள்ளதாக படிம வடிவத்தை காட்சிப்படுத்தியமை இங்கு படிமமாகிறது. அடுத்த வினாதான் கற்பவை கற்றபின். இதுவும் படிமம்.
இரவும் பகலும் எதிர் எதிர் மோதிட உடைந்த பகலின் துண்டுகள் ஒரு கவிதை. இக்கவிதையில் படிம உத்தி பயன்படு பயன்படுத்தப்பட்டிருப்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. எடுத்துக்காட்டு: இரவில் தென்படும் நட்சத்திரங்களை குறித்து அமைந்த படிவமாக இக்கவிதையில் படிம உத்தி பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று படிமம் என்று சொல்லக்கூடிய இலக்கண பகுதிக்கு கூடுதல் சிறுவினாவும் கற்பவை கற்றபின் என்ற செய்திகளும் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து இதற்குரிய பொருத்தமான சில படங்களும் உங்களுக்கு சான்றாக கொடுக்கப்படும். பட படத்தையும் செய்தியையும் பாருங்கள், படித்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.